Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாலிட்டி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குடியுரிமை கொஷின்ஸ் வந்து ஒரு 15 இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10வதுலேருந்து முக்கிய வினாக்கள் எடுத்திருப்போம். ஸோ இது வந்து எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸாக இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள். இந்திய குடிமகன் என்பதை நிரூபிக்கும் இந்திய அரசாங்கத்தால் இரு மொழிகளில் வழங்கப்படும் ஆவணத்தின் பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி, பாஸ்போர்ட். இரண்டாவது கேள்வி, இந்திய அரசாங்கம் குடிமக்கள் உரிமை, அதாவது பாண்டிச்சேரி ஆணையை வெளியிட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1962. மூன்றாவது கேள்வி, குடியுரிமை சட்ட திருத்தம் 2019 பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது அல்லது எவை உண்மையானவை? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2 மற்றும் 4 சரி. அடுத்ததா நான்காவது கேள்வி, எந்த சூழ்நிலையில் ஒருவரது குடியுரிமையை நீக்க முடியாது? ஆன்சர் ஆப்ஷன் பி, போர் நடந்து கொண்டிருக்கும் போது. ஐந்தாவது கேள்வி, குடியுரிமை பற்றிய சரியான வாக்கியத்தை கூறுக. ஆன்சர் ஆப்ஷன் பி, 2 மற்றும் 3. ஆறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுள் குடிமக்கள் யார் என்பதில் தவறான கூற்றை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் டி, 3 மட்டும். ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழி அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சொத்துரிமை பெறுவதன் மூலம். எட்டாவது கேள்வி, இந்திய குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 1955. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான கேள்வி. அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி, 1955ஆம் ஆண்டு குடியுரிமை சட்டத்தின்படி எத்தனை வழிகளில் குடியுரிமை பெறலாம்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 5 முறைகளில், அதாவது 5 வழிகளில். 10வது கேள்வி, இந்திய குடியுரிமை சட்டம் 1955இன் கீழ் ஒருவர் இந்திய குடிமகனாக வேண்டுமென்றால்? ஆன்சர் ஆப்ஷன் டி, 1, 2 மற்றும் 4. 11வது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மற்றும் பிரிவுகள் குடியுரிமை இழத்தல் பற்றி குறிப்பிடுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி, பிரிவு 2, அரசியல் அமைப்பு சட்டம் 5 முதல் 11 வரை. 12வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 5 எதை கையாள்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்திய குடியுரிமை. 13வது கேள்வி, குடியுரிமை பற்றிய தொடர்புள்ள சட்டப்பிரிவுகளாவன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் 5 முதல் 11 வரை. 14வது கேள்வி, ஒரு நவீன மக்களாட்சி நாட்டில் குடியுரிமை என்பது? ஆன்சர் ஆப்ஷன் சி நாடாளுமன்ற சட்ட உரிமை. 15வது கேள்வி, இந்திய அரசியல் அமைப்பின் குடியுரிமை எந்த நாட்டை பின்பற்றி வரையறுக்கப்பட்டது? Answer option B England. So இது வந்து ரொம்பவே முக்கியமான கொஷின். அடுத்ததாக பாருங்கள், 16வது கேள்வி. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து 10th புக்கை கவர் பண்ணியிருக்கும். ஸோ ரொம்பவே முக்கியமானது. 16வது கேள்வி, அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி அயர்லாந்து. 17வது கேள்வி, 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை எந்த பிரிவிலிருந்து நீக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி பிரிவு 31. 18வது கேள்வி, ஆர்டிகிள் 31இலிருந்து நீக்கப்பட்ட சொத்துரிமையானது எந்த பிரிவின் கீழ் சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 12 பிரிவு 300A. 19வது கேள்வி, பிரிவு 21A வலியுறுத்துவது? ஆன்சர் ஆப்ஷன் இ ஏ மற்றும் பி. அதாவது தொடக்க கல்வி பெறும் உரிமையை தான் வந்து பிரிவு 21A வந்து வலியுறுத்துது. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமானது. தொடக்க கல்வினாலும் ஆரம்ப கல்வினாலும் ஒன்று, ஓகேவா? ஸோ அதனால் ஆப்ஷன் ஏ மற்றும் பி. 20வது கேள்வி, தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது அவர் எந்த பிரிவின் கீழ் நீதிமன்றத்தை அணுகலாம்? ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு 32. ஸோ இதெல்லாமே வந்து புக்கில் இருக்கிறது தான் ரொம்பவே முக்கியமானது. 21வது கேள்வி, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை எந்த பிரிவின் கீழ் வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு 22. 22வது கேள்வி, குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை எந்த பிரிவின் கீழ் வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு 20. 23வது கேள்வி, பிரிவு 26 வலியுறுத்துவது? ஆன்சர் ஆப்ஷன் பி சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. 24வது கேள்வி, பிரிவு 14 வலியுறுத்துவது? ஆன்சர் ஆப்ஷன் சி சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 25வது கேள்வி, சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு எந்த பிரிவின் கீழ் வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு 29. 26வது கேள்வி, எந்த பிரிவின் கீழ் பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிரிவு 16. 27வது கேள்வி, பிரிவு 21 வலியுறுத்துவது? ஆன்சர் ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு. ஸோ ஆப்ஷன் பி பாருங்க, தொடக்க கல்வி பெறும் உரிமை அப்படிங்கிறது ஆர்டிக்கல் 21 ஏல வருது. ஓகேவா? ஸோ ஆர்டிக்கல் 21 ஏல தொடக்க கல்வி பெறும் உரிமை. ஆப்ஷன் சி பாருங்க, அரசியலமைப்புக்கு உட்பட்ட தீர்வு காணும் உரிமை பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 32இல் வருது. ஓகேவா? ஸோ ஆர்டிக்கல் 32. ஆப்ஷன் டியில் தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுத்தல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 24இல் வருது. ஓகேவா? ஸோ இது ஆர்டிக்கல் 24இல் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 28வது கேள்வி, அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என டாக்டர் BR Ambedkar எந்த பிரிவை கூறுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆர்டிக்கல் 32. 29வது கேள்வி, சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதிலிருந்து கீழ்கண்ட எந்த பேராணை பாதுகாக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி. 30வது கேள்வி, சட்டப்பிரிவு 352இன் கீழ் குடியரசுத் தலைவரால் அவசர நிலை அறிவிக்கப்படும் பொழுது கீழ்கண்ட எந்த பிரிவின் கீழ் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட சுதந்திரம் தாமாகவே நிறுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆர்டிகல் 19. 31வது கேள்வி, கீழ்கண்ட எந்த பிரிவுகளின் கீழ் குடியரசுத் தலைவர் எந்த சூழ்நிலையிலும் மக்களுக்கு வழங்கப்பட்ட உரிமைகளை தடை செய்ய முடியாது? ஆன்சர் ஆப்ஷன் சி, பிரிவு 20 மற்றும் 21இன் கீழ். 32வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் BR Ambedkar கீழ்கண்ட எதனை விவரிக்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். 33வது கேள்வி, கீழ்கண்ட எந்த உரிமை அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அமைப்பிலிருந்து பெறப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, அடிப்படை உரிமைகள். 34வது கேள்வி, அரசியலமைப்பின் எந்த ஒரே ஒரு பிரிவு மட்டும் குடிமக்களின் 10 அடிப்படை கடமைகளை விளக்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 51A பிரிவு. 35வது கேள்வி, மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய தமிழக அரசு டாக்டர் PV Rajamannar தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்றை எந்த ஆண்டு நியமித்தது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 1969. 36வது கேள்வி, கீழ்கண்ட அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள எந்த பகுதி மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்குகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, பகுதி 12, 268 முதல் 293 வரை. 37வது கேள்வி, குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்ட நிதிக்குழு பரிந்துரையின் அடிப்படையில் எந்த பிரிவின் கீழ் மத்திய அரசால் சில வரிகள் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மத்திய அரசாலும் மாநில அரசாலும் பிரித்து கொள்ளப்படுகிறது?
ஆன்சர் ஆப்ஷன் சி பிரிவு 280. 38வது கேள்வி, மத்திய மாநில அரசுகளின் உறவினை விசாரிக்க மறைந்த முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் எந்த ஆண்டு சர்க்காரியா குழுவினை நியமித்தார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 1983. 39வது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட பகுதி 17இல் 343இலிருந்து 351 வரை உள்ள சட்டப்பிரிவுகள் எதை பற்றி விவரிக்கின்றன? ஆன்சர் ஆப்ஷன் சி அலுவலக மொழிகள். 40வது கேள்வி, முதலாவது மொழிக்குழு எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1955. 41வது கேள்வி, முதலாவது மொழிக்குழு தனது அறிக்கையை எந்த ஆண்டு சமர்ப்பித்தது? ஆன்சர் ஆப்ஷன் டி 1956. 42வது கேள்வி, முதலாவது மொழிக்குழுவின் அறிக்கையின்படி நாடாளுமன்றம் எந்த ஆண்டு அலுவலக சட்டம் இயற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் பி 1963. 43வது கேள்வி, தொடக்கத்தில் அரசியலமைப்பில் 14 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டன. தற்போது 8வது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் சி 22. ஸோ அலுவலக மொழிகள் பார்த்தீங்கன்னா 22. ஸோ ரொம்பவே முக்கியமான கொஷின். அடுத்ததா 44வது கேள்வி, சட்டப்பிரிவு 352 வலியுறுத்துவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேசிய அவசர நிலை. 45வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த சட்ட திருத்தம் சிறிய அரசியலமைப்பு என அறியப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி 42வது சட்ட திருத்தம். 46வது கேள்வி, அரசியலமைப்பின் 368வது சட்டப்பிரிவு எத்தனை வகைகளில் அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் செய்ய வழிவகுக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி 3. 47வது கேள்வி, சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரு நகர அரசில் வசிப்பவர். 48வது கேள்வி, அரசியலமைப்பில் நிர்வாகம், அதாவது மத்திய அரசின் நிர்வாகம் பற்றி எந்த பகுதி மற்றும் சட்டப்பிரிவு குறிப்பிடுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பகுதி 5, 58 முதல் 78 வரை உள்ள ஆர்டிகல். 49வது கேள்வி, மத்திய அரசு எத்தனை அங்கங்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 3. 50வது கேள்வி, மத்திய சட்டமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி பாராளுமன்றம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கான கேள்வி. குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட எத்தனை வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும்? ஸோ இது வந்து முக்கியமான கொஷின் தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேட்டிருக்காங்க கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயரில். ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ், கேள்விகள் முடிந்தது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you all.